பெரும்பாலும் கல்ஃப் ரீஜனில் அதிகமாக பாஸ்மதி ரைஸ் வந்து உணவு பழக்கத்தில் முக்கியமான ப- பங்கு வகிக்குது. அதே மாதிரி சில ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகள், கொரியா, ஜப்பான், சைனா மாதிரி நாடுகளில் ஸ்டிக்கி ரைஸ் அப்படின்றது பயன்பாட்டில் இருக்குது. நம்ம ஊரில் பெருசாக, குறிப்பாக தமிழகத்தில் வந்து ஸ்டிக்கி ரைஸ் வந்து பயன்பாடு அதிகம் கிடையாது. ஆனால் மணிப்பூரில் வந்து இந்த ஸ்டிக்கி ரைஸ் வந்து பல வருஷமாக பாரம்பரியமாக அவங்க பயிரிட்டுட்டே இருக்காங்க. பெரிய அளவில் இது வெளியில் தெரியல. இப்போ அப்பிடா பெரும்பாலும் இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் கல்டிவேட் பண்ணக்கூடிய விவசாயிகளை ஒருங்கிணைச்சு அவங்கள ஏற்றுமதியாளராக மாற்றுற ஒரு பெரிய முயற்சியில் இருக்காங்க. அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டேட்டாக போய் அவங்க அங்கே என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணும்போது மணிப்பூரில் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கி ரைஸ் வந்து கல்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த ஸ்டிக்கி ரைஸும் கூட ஒயிட் ரைஸ் கிடையாது, பிளாக் ரைஸ். ஸோ இந்த பிளாக் ரைஸ் அப்படின்றது வந்து அங்கே ஆர்கானிக்காகவே பயிரிடுறதுனால, நம்ம ஒரு மாதிரி ஆர்கானிக் எஃபர்ட் போடுறதில்ல, அங்கே வந்து அவங்களோட கல்டிவேஷனே வந்து விவசாய முறையே வந்து ஆர்கானிக் தான். எதை பயிரிட்டாலும் ஆர்கானிக் தான். ஸோ அப்படி ஆர்கானிக்காக பயிரிடும்போது அந்த பிளாக் ஸ்டிக்கி ரைஸோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகளில் அந்த ஃபுட்டு ஸ்டாண்டர்டுக்குன்னு ஒரு சில நாம்ஸ் வச்சுருப்பாங்க, அதை விட அதிகமாக இருக்குது. ஸோ இதை கண்டுபிடிச்சி அவங்க இந்த அந்த ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ்லாம் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்களே. ஸோ அப்போது இந்த மாதிரி எங்கள் நாட்டில் இந்த பகுதியில் இந்த தரத்தில் பிளாக் ஸ்டிக்கி ரைஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஐரோப்பாவில் ஒரு சில நாடுகளில் ரோட் ஷோ மாதிரிலாம் நடத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு டன் தான் ஆர்டர் கிடச்சிருக்குது. ஒரு ton order, sample order. So அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் கூட்டமைப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு டன் ஏற்றுமதி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அந்த ஒரு டன்னை வாங்கின ஐரோப்பா அதுக்கு அடுத்து இருபது டன் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த சமயத்தில் சமீபத்தில் உங்களுக்கு டெல்லியில் ஒரு மிகப்பெரிய அரிசிக்கான ஏற்றுமதியாளர் இறக்குமதியாளர் சந்திப்பு நடந்தது. ஸோ இதில் எண்பது நாடுகள்லேருந்து சுமார் ஆயிரம் பையர்ஸ் வந்து வந்திருக்காங்க. அங்கேயும் போயிட்டு இந்த மணிப்பூரில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பிளாக் ஸ்டிக்கி ரைஸ்க்கு ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அதிகமாக பயிரிடக்கூடிய ஒயிட் ஸ்டிக்கி ரைஸ்க்கும் ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அந்த பிளாக் ஸ்டிக்கி ரைஸ் போக ஒயிட் ஸ்டிக்கி ரைஸும் அவங்க பயிரிடுறது உண்டு. அதுவும் ஒரு சில விவசாயிகள் வந்து ரொம்ப கம்மியாக பண்ணுறாங்க. ஸோ அதையும் அங்கே டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு ஜப்பானில் இருந்து வந்த ஒரு நிறுவனம் எடுத்த உடனே ட்ரையல் ஆர்டரே பார்த்தீங்க அப்படின்னா இருபது டன் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு இப்போ விவசாயிகள் வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. பாருங்கள், மணிப்பூர் அப்படின்றது ஒரு சின்ன மாநிலம். அங்கே ஸ்டிக்கி ரைஸ் கல்டிவேட் பண்ணுறதே வந்து பெரிய ஏற்றுமதி மேம்பாட்டு வாரியமான அப்பீடாவுக்கு வந்து பல வருஷமாக தெரியலை. அவங்க அவங்களுக்குள்ளே வந்து கல்டிவேட் பண்ணி அவங்களே சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்போது அவங்களோட பயிரிடுதல் முறை மூலியமாக அவங்க மெயின்டைன் பண்ணுற குவாலிட்டி மூலியமாக இப்போ அது உலக நாடுகளை போய் ரீச் ஆகிருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை ஏற்றுமதியாளர்கள் பயன்படுத்திக்கணும். எல்லாரும் போயிட்டு நான் இட்லி அரிசி பண்ணுறேன், நான் சோனா மசூரி பண்ணுறேன், நான் பாஸ்மதி பண்ணுறேன்னு சொல்லி போகும்போது காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்கும், பையர் வந்து ரொம்ப இருக்கும் அங்கே. ஸோ இந்த மாதிரி ஜப்பான் வந்து அதிகமாக அரிசி பயிரிடுறாங்க. ஜப்பானோட கொஞ்சம் சிட்டியை விட்டு தாண்டி போயிட்டாலே நீங்கள் பார்க்கலாம், நெல் வந்து பயிரிடுறதை வந்து பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நாடே வந்து இங்கேருந்து ஸ்டிக்கி ரைஸ் வாங்குது அப்படின்னா அங்கே தேவை எவ்வளோ இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து நேச்சராகவே ஆர்கானிக்காக கல்டிவேட் பண்ணப்பட்ட ஸ்டிக்கி ரைஸ். ஸோ இந்த மாதிரி ஸ்டிக்கி ரைஸ் யூஸ் பண்ணக்கூடிய நாடுகளோட பட்டியலை எடுத்து அந்த நாடுகளுக்கு நாம் மணிப்பூர்லேருந்து வாங்கி ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரிசி ஏற்றுமதியாளர்கள் கொஞ்சம் இந்த மாதிரி மாற்றி சிந்தனை பண்ணாங்க அப்படின்னா ஆர்டர் கிடைக்கிறது வந்து ஈஸி. ஏன்னா டிமாண்ட் இருக்குது, ஆர்கானிக்காக கிடைக்குது. ஸோ அந்த வாய்ப்பை நாமளும் பயன்படுத்திக்கலாமே.